என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, ஒரு வாரங்களுக்கு முன்பா முன்னாடி தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஏன் அரசியல் அதிகாரம் பெறாமல் இருக்குது, இந்த சமூகத்தை ஏன் வந்து தொடர்ந்து இது போன்ற படுகொலைகள், தொடர்ந்து தாக்குதல் இதெல்லாம் ஏன் நடக்குது, என்ன காரணம், தொடர்ந்து இந்த பட்டியல் வெளியிடுறதுக்கு ஏன் சிலர் வந்து யாருன்னே தெரியாம புதுசாக வந்து எதுக்குறாங்க, இந்த தலைவர் வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமை படாதன் விளைவாக தான் இவங்கெல்லாம் அந்த மாதிரி சிக்கலாக உருவாகுது. நீங்கள் ஒரு மேடையில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்கல, ரெண்டாயிரத்தி அடுத்து வரக்கூடிய எம்பி தேர்தலை நீங்கள் ரெண்டு பேரும் அந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாநாடை வந்து அறிவிங்க. அந்த மாநாட்டில் இருவரும் வந்து ஒரு மேடையில் வந்து உட்காருங்க. அந்த தேர்தலை ஒரே ஒரு முறை இந்த மக்களுக்காண்டி, இந்த சாதிக்காண்டி வந்து ஓரணியில் நின்று நீங்கள் வந்து நின்றுட்டு இதில் இந்த மக்கள் வந்து ஒன்றுபடலை, உங்களை வாக்களிக்கலை, உங்களை வந்து ஒரு எம்எல்ஏ ஆக்கலை, ஒரு எம்பி ஆக்கலை அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்களோட நிலைப்பாட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சுருந்தோம். இந்த கருத்துக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக மத்தியிலேருந்து பெரும் வரவேற்பையும் ஆதரவு வந்து கிடைச்சிருந்தது. இதை நம்ம சொல்கிறத விட அந்த காணொலி பதிவு செஞ்சிருந்தேன். அந்த காணொலி போய் கமெண்டில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மக்களோட மனநிலை எந்த அளவுக்கு அப்படின்னு. தம்பி என் மனசில் என்ன நினச்சோ அதான் நீங்கள் வந்து வீடியோவாக வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கருத்தை வந்து மக்களோட கருத்தாக தான் நான் வந்து அதில் வந்து பதிவு செஞ்சிருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம மக்கள் பாதிக்கப்படும் போதாக இருக்கட்டும், இல்லை ஆன்மீக விழாவாக இருக்கட்டும், இல்லை பல நிகழ்வுகளை கலந்துக்கும் போது தொடர்ந்து அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, நம்ம தலைவர்கள் வந்து சரியில்லை, இவங்க ரெண்டு பேரும் ஒரு அணியில் வந்து இருக்கலை, இல்லாத விளைவாக தான் வந்து நம்ம கட்சியில் உள்ளவங்க, நம்ம சமூகத்தில் உள்ளவங்கெல்லாம் பல்வேறு கட்சியை வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ளே போட்டி பொறாமை ஈகோன்னு வந்து பார்க்கறதன் விளைவாக வந்து பார்த்திங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிரெதிராக வந்து சண்டை போடக்கூடிய நிகழ்வெல்லாம் நடக்குது. இவங்க ஒரு அணியில் இருந்தால் அந்த சமூகம் கண்டிப்பாக அரசியல் அங்கீகாரம் பெறும் அப்படின்ற மாதிரி நம்மள்கிட்ட போராட்டங்களில் அந்த மக்களோட வேதனை வந்து நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அதோட வெளிப்பாடாக தான் நம்ம வந்து போன காணொலி வந்து பதிவு செஞ்சுருந்தோம். சரி, வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம் தலைவர்களை ஓரணிகளை கொண்டு வர்றதுக்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் நம் மக்கள் தான் வந்து ஒரு வேலையை செய்யணும். அந்த வேலையை மக்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த தேர்தலில் கண்டிப்பாக இவர்கள் இருவருமே ஓரணியில் நின்று ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்கும். ஸோ வந்து இதுவுமே ஒவ்வொரு விஷயம், அதாவது ஒரு கல் இருக்குன்னா உளியை வச்சு அடிக்க அடிக்க தான் அது வந்து ஒரு சிற்பமாக மாறும். சரிங்களா? நம்ம எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சிற்பமாக வந்து ஒரு அழகான சிற்பமாக பார்க்க முடியாது. அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம தலைவர்கிட்ட வந்து ஒற்றுமைப்படுத்துறதுக்கான அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கணும். அது எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னா, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் கண்டிப்பாக எந்தெந்த பகுதியெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வராங்களோ அவர்கள்ட்ட நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக சில விஷயங்கள் கே வைக்கணும். அது எப்படின்னா, உங்கள் இரண்டு பேருக்குள்ள என்ன கருத்து வேறுபாடு, ஏன் பொதுத்தலங்களில் இந்த இரண்டு கட்சிக்காரங்களும் வந்து சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால மாற்று சமூகங்களுக்கு வந்து ரொம்ப இலக்காரமாக போயிடுது, உங்களுக்குள்ள என்ன ஈகோ, என்ன பிரச்சனை, அதை உட்காந்து சரி செய்யுங்க. நீங்கள் ஒரு தேர்தலை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒற்றுமையாக இருந்து களம் காணுங்க. ஒரு தேர்தலை உங்களுக்கு அவரும் அவருக்கு நீங்களும் அப்படி என்று பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு வேலையை வந்து நீங்கள் முன்னெடுக்கணும். இதற்கு என்ன செய்யணும்? நீங்கள் பிரிஞ்சிருக்கிறதின் விளைவு இந்த சமூகத்தை வந்தவன் போனவெல்லாம் வந்து விமர்சிக்கிறான், தாக்குறான், கொலை செய்கிறான், இந்த மாதிரி சிக்கல் வந்து ஏற்படுது. ஸோ நாம் அனைத்து சமூக ஒற்றுமையை நம்ம விரும்புகிறோம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஏன் வந்து ஒற்றுமைக்குள்ளே வரமாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் இந்த சமூகம் அரசியல் அதிகாரம் பிடிக்க முடியும், நீங்களும் எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும். ஒரே ஒரு டயம் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காண்டி, இந்த சாதிக்காண்டி, உங்களுடைய மக்களுக்காண்டி இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றத வலியுறுத்தி வரக்கூடிய ஆளுமையான தலைவர்களால், அது டாக்டராக இருக்கட்டும், ஜான் பாண்டியன் அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே வந்து இந்த கோரிக்கை வந்து முறையிடுங்க. கண்டிப்பாக இது உடனே சாத்தியமாகுமா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ இருந்தாலும் ஒரு தொடக்கம் தானே, எதையுமே ஒரு முற்றுப்புள்ளியை வைப்போம், வச்சு தொடங்குவோம். அது தொடங்குறதின் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து மா அது ஒரு மாற்றத்துக்கு வந்து ஏற்படுத்தலாம் இல்லையா? இதை வந்து யாரெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னா புதிய தமிழகம் கட்சியில் உள்ளவங்களோ தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியில் உள்ளவங்களோ இந்த விஷயத்தை வந்து முன்கொண்டு போக மாட்டாங்க. என் தலைவர்கிட்ட வந்து முன்கொண்டு போக மாட்டாங்க. அவங்க நினச்சா இவங்க ரெண்டு பேர்த்தையும் இதை கொண்டு போய் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு நிலையில கொண்டு வர வைக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதிய தமிழக கட்சிக்காரவங்க வந்து இவங்களை சொல்கிறதும் இவங்க சொன்னோன்னே இவங்க திருப்பி பேசுகிறதும் இதே ஒரு நிலைப்பாடு சமூக வலைத்தளங்களில் போயிட்டு இருக்குது. இது மேற்கொண்டு மேற்கொண்டு சமூகங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிளவுகள் ஏற்படுது. அதாவது நான் தலைவர்களோட ஆதரவாளன்ற பேரில் சொந்த சமூகத்துக்குள்ளேயே, சொந்த அண்ணன் தம்பிக்குள்ளேயே, சொந்த உறவினருக்குள்ளேயே மானங்கேடா பேசிக்கிறதும் தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறதும் தொடர்ந்து பார்க்குறோம். இது நமக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அப்போ இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இந்த விஷயத்தை அந்த தலைமைக்கு கொண்டு போக மாட்டாங்க. அப்போ இதை யார் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னா இன்னைக்கு இந்த காணொலி பார்க்கக்கூடிய பொது உடைமையாக இருக்கக்கூடியவங்க, பொது சிந்தனையில் உள்ளவங்க, பொதுவாக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நம்ம பகுதியில் எந்தெந்த பகுதியெல்லாம் வந்து டாக்டராக இருக்கட்டும், அண்ணன் ஜேபி அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் செய்ய வராங்களோ அப்போதைக்கு நீங்கள் இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பாக முன்வைக்கணும். நீங்கள் ஒரு தேர்தலை ஏன் சேர்ந்து களம் காண மாட்டேங்கிறீங்க? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த மக்களுக்காண்டி, இந்த சமூகத்திற்காண்டி, இந்த சாதிக்காண்டி நீங்கள் ஒரே ஒரு முறை கட்டாயம் நீங்கள் வந்து நின்று தான் ஆகணும். இல்லைன்னா நாங்கள் எப்படி வந்து இந்த சமூகம் வந்து அரசியல் அங்கீகாரம் பெற முடியும், நீங்கள் எப்படி எம்எல்ஏ ஆகிற அப்படின்ற அந்த கேள்வி வந்து நீங்கள் வைங்க. கண்டிப்பாக போக போக கண்டிப்பாக மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடியாதது எதுவுமே கிடையாது. முயற்சி செய்ய செய்ய தான் எதையுமே வந்து திருவினை ஆக்க முடியும். அதனால் வந்து தொடர்ந்து இந்த விஷயத்தை நம்ம கோரிக்கையாக வைக்கணும், தொடர்ந்து இது வந்து முறையிடணும். ஏன்னா இந்த கருத்துக்கு வந்து நிறைய பேரோட நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஏன்னா அந்த கமெண்டில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ வரவேற்பு இருந்துச்சு. தம்பி மனசில் உள்ள இதெல்லாம் அப்படியே கொட்டி தீர்த்துட்டீங்க தம்பி அப்படின்ற மாதிரி அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஸோ இந்த மாதிரி இன்றைக்கி வந்து புதிய தமிழகமோ இல்லை தமிழக மக்கள் மன்றம் இந்த ரெண்டு வகட்டு யார் இருக்கா பெரும்பான்மையாக நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க தான் நிற்கிறாங்க. ஒரு சிலர் வேணும்னா அந்நியப்பட்டவங்க வந்து அந்த கட்சிகள் வந்து இருக்கலாம். ஆனால் இருந்தாலும் இவர் யாருக்காண்டி போகிறாங்க? அரசியலுக்காண்டியும் குரல் கொடுக்குறாங்க, இந்த சமூகத்துக்காண்டியும் குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள். இன்றைக்கி இந்த ஒரு கோரிக்கையை வென்றெடுக்கணும்னா இந்த இரு தலைமைகளும் ஒரு அணியில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிஜேபி என்ன, காங்கிரஸ் என்ன, அதிமுக என்ன, திமுக என்ன கண்டிப்பாக ஐயப்படும். சரிங்களா? ஏன்னா இவர்களோட பலம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். சரிங்களா? ஆனால் அரசியல்வாதிகளுக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் இவர்களை பிரித்து வச்சு து துண்டாடுது. சரிங்களா? அதனால் வந்து இதை துண்டாடக்கூடிய விஷயத்தை நம்ம ஒற்றுமைப்படுத்துறதுக்கான வேலையை, ஒற்றுமைகளை கொண்டுக்கான வேலையை வந்து நம்ம மக்களாகிய நம்ம தான் முன்னெடுக்கணும். இந்த கட்சிக்காரங்க கண்டிப்பாக சொல்கிறேன், இவங்க முன்னெடுக்க மாட்டாங்க. எனக்கு ஏன் தலைவர் தான் பெருசு, எனக்கு ஏன் தலைவர் தான் பெருசுன்னு ஒரு பக்கம் இந்த தரப்பும் பேசுவாங்க, ஒரு பக்கம் அந்த தரப்பும் பேசுவாங்க. அதனால் வந்து இப்படியே வெட்டியாக பேசி பேசி தான் இது வரைக்கும் யாரையும் வந்து ஒரு எம்எல்ஏவும் கொண்டு வரவில்லை. ஏன் நமக்குள்ள ஆயிரத்தெட்டு பிரிவினைகள் வந்து இருக்கலாம். ஆனால் அரசியலாக நம் ஒன்று சேராத வரை, நமக்குள்ள பல பிளவுகளாக இருக்கிற வரைக்கும் வந்து நம்மளோட அதிகாரம் வந்து பெற முடியாது. அதனால் வரக்கூடிய காலங்களில் வந்து நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் ஒற்றுமையாக இருக்கணும். நமக்குள்ள ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் சமூகம் என்று வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமைக்குள்ள வரணும். இந்த இரு தலைமைகளை ஓர் அணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலையை முன்னெடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. இது காலத்தின் கட்டாயம். சரிங்களா? இதெல்லாம் நம்ம தவற விட்டுட்டோம்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அதுக்கான வேலை, ஏன்னா இப்போ இந்த இரண்டு தலைவர்களும் இப்படி வெவ்வேறு துருவத்தில் நிற்கிறாங்க அப்படின்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இவங்க பிள்ளைங்க திடீர்னு அரசியலுக்கு வராங்க. இன்றைக்கி ஷியாம் வந்து உள்ள அரசியல் களத்துக்கு வந்துட்டாப்புல, அதே போல் இன்றைக்கி வேங்கோ பாண்டியனும் வந்துருவாப்புல வந்தாங்க அப்படின்னா இவங்களும் நாளைக்கு வந்து இதே விஷயத்தை பேசி சண்டை போட்டுக்கிட்டு இவங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர் சண்டை போட்டுக்கிட்டு இதே தொடர்றதா அப்படின்னா இதற்கு முற்றுப்புள்ளியை இருக்கும் போதே அது மருத்துவராக இருக்கட்டும், தமிழனவந்தாராக இருக்கட்டும், இது இருவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வேலையை, சரிங்களா, இந்த இரு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகளை, அந்த கசப்பான உணர்வுகளை, இந்த நமக்குள்ளே இருக்க விமர்சனங்களை முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அதற்கு ஒரே காரணம் நம்ம மக்களாகிய நாம தான் அதை வந்து முன்னெடுக்கணும். ஏன்னா இவங்க தானாக வரமாட்டாங்க, இவங்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை அந்த கட்சியை சார்ந்தவங்களும் அதை வந்து செய்யவும் மாட்டாங்க. சரிங்களா? அரசியல்வாதிகள் இவர்களை பிரித்து வச்சு அதில் எப்படி சாதகமாக நம்மளை வந்து பயன்படுத்திக்க நினைப்பாங்க. ஒரே தொகுதியில் ரெண்டு பேர்த்தையும் கூட போட்டி போடலாம். ஏன்னா வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு எந்தெந்த தொகுதியெல்லாம் கொடுக்க போகிறான்னு தெரில. மருத்துவர் வந்து தனிச்சு போட்டிடுறதாக ஒரு செய்தி வந்து வருது. என்ன உண்மை தேவலா பொய்யான தேவலான்னு தெரில. இன்னும் அதிகாரப்பூர்வமாக வரல. ஏன்னா இன்னும் காலங்கள் இருக்குது. எப்போ வேணாலும் வந்து நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம்னு சொல்லலாம். திடீர்னு வந்தால் கூட்டணிகளையும் போகலாம். ஏன்னா அரசியல் நிலைப்பாடு என்பது வெவ்வேறு. அதனால் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஆள் நிற்கக்கூடிய தொகுதியில் இன்னொரு ஆள் வந்து கேண்டிடேட்டாக நிற்க வேணாம். நிலக்கோட்டை தொகுதி என்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கான தொகுதி. சரிங்களா? ஏன்னா பெரும்பான்மையாக நம்ம மக்கள் வந்து வாழ்கிறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டப்பிடாரம் என்பது அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நமக்கு எத்தனை சீட்டு ஒதுக்க போகிறான்னு தெரில. இவங்க ரெண்டு பேரும் ஒரு அணியில் நின்னா கண்டிப்பாக என் கட்சிக்கு ஒரு மூணு சீட்டு கொடு, என் செட்டு என் கட்சிக்கு ஒரு மூணு சீட்டு கொடுன்னு நம்ம ஒரு ஆறு சீட்டை வந்து வாங்கலாம். ஆனால் இவங்க வெவ்வேறாக நிற்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆளுக்கு ஒவ்வொரு சீட்டை தான் ஒதுக்குவான்னு நான் நினைக்கிறேன். அது என்ன மண்ணில் போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால் வந்து இந்த தலைமைகளை ஒன்றுபடுத்துறதுக்கான வேலையை வந்து நம்ம தான் வந்து முன்னெடுக்கணும். அதனால் இன்னும் நிறையா தொகுதிகள் வந்து நம்ம மக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வாழக்கூடிய தொகுதியெல்லாம் நிறையா இருக்குது.
நம்ம தலைமைகளை ஒருங்கிணைச்சிட்டோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம சமூகம் வந்து அரசியல் அங்கீகாரம் பெற முடியும். இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து வென்றிருக்க முடியும். சரிங்களா? அதற்காண்டி நம்மளோட கோரிக்கையை, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வென்றிருக்கணும் அப்படின்னா இந்த தலைமைகளை ஒரு அணிகளை கொண்டு வரணும். அதற்கான வேலையை நம்ம வந்து முன்னெடுத்து போவோம். அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் நம்ம முன்னெடுத்து போவோம்னு சொல்லிக்கிட்டு கூடிய விரைவிலேயே இந்த நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக முன்னெடுத்தீங்க அப்படின்னா மக்கள், ஏன்னா எல்லாருமே கேட்கணும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஆளாக கேட்கறனால இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய எண்ணற்ற பேர்களும் இந்த கருத்துக்களை வந்து முன்வைக்கணும். இப்படி வச்சா தான் இவங்களுக்குள்ள வந்து ஒரு நெருடலாவது உருவாகும். பரவாயில்ல, பொதுமக்களாக எல்லாருமே கே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை அப்படின்னா என் கட்சி மட்டும்தான் சரியானது, என் கட்சி மட்டும்தான் சரியானதுன்ற இந்த தொடர்ந்து இந்த சிக்கலானது வந்து தொடர்ந்து அரங்கேறி போய்கிட்டே இருக்கும். ஸோ இவங்க நான் என்ற எண்ணத்தில் இருக்கிறாங்க, அவங்கள நாம் என்ற எண்ணத்தில் கொண்டு வர வேண்டியது மக்களாகிய நம்மளோட கடமை. அதுக்கான விஷயத்தை நம்ம முன்னெடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு கூடிய விரைவிலே இதற்கான வேலைகளை வந்து முன்னெடுங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இவங்க பிரச்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இதை மறந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை ஒற்றுமைப்படுத்த முடியாது. இன்றைக்கி இந்த பிரச்சனையானது நாளைக்கு ஷியாம் வியங்கோ பாண்டியன் தொடர்ந்து அது மீள ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து இதற்காக கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு தலைமைகளும் ஒரு மேடையில் உட்கார வைக்கிறதுக்கான வேலையை இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களான நாம தான் அதை வந்து முன்னெடுக்கணும். அதற்கான விஷயத்தை எல்லாருமே வந்து வீரியமாக அவங்கள்ட்ட வந்து முறையிடணுன்றத ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு மருதநல்லக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒருத்தருக்கான சந்திக்கிறேன். நன்றி.